ஒருபுறம் நாட்டின் அரசியல் அரங்கில் எதிர்கால தலைவர்களில் ஒருவராக நாமல் ராஜபக்ஷவின் பெயர் அடிக்கடி உச்சரிக்கப்படுகின்றது. ஆனால் அதே சமயம் மற்றுமொரு புறம் கடந்த காலத்தின் நிழல் அவரை துரத்திக் கொண்டே இருக்கிறது. அதுதான் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் அவரது பெயருடன் இணைக்கப்பட்டிருக்கும் ஒரு பெரிய பண மோசடி வழக்காக பார்க்கப்படுகின்றது. இந்த வழக்கானது நல்லாட்சி அரசாங்கத்தின் போது நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட நான்கு பிரதிவாதிகளுக்கு எதிராக பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு என்னவென்றால், ஒரு நிறுவனம் ஒன்றில் பதினைந்து மில்லியன் ரூபாவை முதலீடு செய்ததன் மூலம் பண மோசடியில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கானது இன்று கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் விசாரணைக்கு வந்திருந்தது. நாமல் ராஜபக்ஷவும் வழக்கில் குறிப்பிடப்பட்டிருந்த மற்ற சந்தேக நபர்களும் நீதிமன்றத்தில் முன்னிலையாக இருந்தார்கள். அவர்களது முகத்தில் வழக்கமான அரசியல் புன்னகைகள் இல்லாமல் மாறாக ஒரு சட்ட போராட்டத்தின் இறுக்கம் தெரிந்தது. வழக்கின் போது குற்ற புலனாய்வு திணைக்களம் ஒரு முக்கியமான தகவலை நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருந்தது. இந்த விசாரணை தொடர்பாக சட்டமா அதிபரிடமிருந்து இன்னும் அறிவுறுத்தல்கள் கிடைக்கவில்லை என்றும் அவர்கள் கூறியிருந்தார்கள். இது வழக்கை மேலும் தாமதப்படுத்துவதற்கான ஒரு காரணமாக அமைந்ததாகவும் அவர்கள் குற்றச்சாட்டு ஒன்றையும் முன்வைத்திருந்தார்கள். இதனை கேட்டு நீதிபதி தனுஜா லக்மாலி வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதற்கான புதிய திகதியை அறிவித்திருந்தார். அது ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் திகதியாக பெயர் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதுவரை சட்டமா அதிபரின் அறிவுறுத்தல்கள் குறித்து நினைவூட்டல்களை அனுப்புமாறும் குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு உத்தரவிட்டிருந்தார். இந்த வழக்கு ஒரு தனிப்பட்ட பண மோசடி வழக்காக மட்டும் பார்க்கப்படாமல் இது இலங்கையின் அரசியல் அதிகாரத்தின் மீது, சட்டத்தின் மீதும் பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. அரசாங்கத்தில் இருக்கும் ஒரு குடும்பத்தின் உறுப்பினர் பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் இப்படி ஒரு வழக்கை எதிர்கொள்வது பொதுமக்களின் மத்தியில் புதிய விவாதங்களை உருவாக்கி இருக்கிறது. நாமல் ராஜபக்சவிற்கு எதிராக இந்த வழக்கு அவரது அரசியல் எதிர்காலத்தில் ஒரு பெரும் பின்னடைவாக அமையும் என்றும் சில அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றார்கள். ஜனவரி இருபத்தி ஒன்பது அன்று நீதிமன்றத்தின் கதவுகள் திறக்கும் போது இந்த வழக்கின் அடுத்த அத்தியாயம் தொடங்க இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.